உலகத்தை சுற்ற சுற்றுலா பயணம் போக எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனா நினைச்ச எல்லா இடத்துக்கும் போயிட முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. உலகத்துல சில இடங்கள்ல நமக்கு போறதுக்கு அனுமதி வழங்கல. அதுக்கு காரணமா அமானுஷ்யம் நிறைந்த பல கதைகள் சொல்லப்படுது. அதுதான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். மக்களுக்கு அனுமதி கிடைக்காத அமானுஷ்யம் நிறைந்த அனுமதி மறுக்கப்பட்ட இடங்கள்ல ஒன்னான வட சென்டினல் தீவு. வங்காள விரிகுடாவுல இருக்கிற அந்தமான் தீவுகள்ல ஒண்ணுதான் இது. இந்த வட சென்டினல் தீவு ஏறத்தாழ 28 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு சின்ன தீவு தான். ஆனாலும் வெளியுலகம் தெரியாத காட்டுவாசிகள் இங்க வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு நேஷனல் ஜியாகிராபிக் இயக்குனர் இவங்களை படம் பிடிக்க தொடர்பு கொள்ள அனுமதி கேட்டபோது இந்திய அரசு அவங்கள தொடர்பு கொள்ள அனுமதி வழங்க மறுத்துருச்சு. அடுத்தது லாஸ்கோ கேவ்ஸ். தெற்கு பிரான்ஸ் பகுதியில அமைஞ்சிருக்கு இந்த இடம். 20 வருஷங்களுக்கும் பழமையான ஓவியங்கள் இங்க இருக்கிறதா நம்பப்படுது. இதுல பெரும்பாலானவை மிருகங்களோட ஓவியங்கள் தான். மார்ஷல் ரவிதத் அப்படிங்கிற 18 வயது இளைஞன் இந்த குகைய 1942வது வருஷம் தன்னோட நண்பர்களோட கண்டுபிடிச்சான். அதுக்கு பிறகு நண்பர்களோட ஊருக்குள்ள போய் இப்படி ஒரு குகையை இருக்கிறத சொன்னான். 1948வது வருஷம் இந்த குகை மக்களுக்காக திறந்து விடப்பட்டுச்சு. ஆனா மக்கள் இங்க இருக்கிற ஓவியங்களை அழிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக யுனெஸ்கோ இந்த இடத்துக்கு மக்கள் போறதுக்கு 1963ல தடை விதிச்சுது. அடுத்தது மெட்ரோ 2. மாஸ்கோவில இருக்கிற ஒரு இடம் தான் இது. இதோட கோட் பெயர் D6 அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல 30,000 மக்களை தங்க வைக்க முடியும். இது கிரெம்லின்ல இருந்து FSB தலைமையகம் வரைக்கும் போற வழியை இணைக்குது. ஆனாலும் இந்த இடமும் தடை செய்யப்பட்டிருக்கு. இங்க மனிதர்களுக்கு அனுமதி கிடையாது. அடுத்தது ஐஸ் கிராண்ட் ஷ்ரைன். BC 4ஆம் நூற்றாண்டுல இருந்து இந்த புனித பள்ளி இருக்கிறதா சில கருத்துக்கள், சில கூற்றுகள் இருக்கு. ஜப்பான்ல இருக்கிற நூற்றுக்கணக்கான புனித பள்ளிகள்ல இதுவும் அச்சம் மிக்க ஒரு இடமா கருதப்படுது. ஜப்பானோட ஏகாதிபத்திய குடும்ப நபர்களை தவிர இந்த இடத்துக்கு வேற யாரும் போக முடியாது. அரச குடும்பத்தை தவிர இங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத மற்ற யாருக்குமே வெளிப்படையா சொன்னதும் கிடையாது, மற்ற மக்களுக்கு தெரிஞ்சதும் கிடையாது. அடுத்தது ஈஸ்ட் ரெனல் சாலமன் ஐலாண்ட். கிழக்கு ரென்வெல் தீவுகள் யுனெஸ்கோவால உலக மரபு இடமா அறிவிக்கப்பட்ட ஒரு இடம். இங்க இருக்கிற உள்ளூர் மக்களால இந்த இடத்துல ராட்சத மனிதர்கள் இருக்கிறதாகவும் அவங்க தலைய கொய்து நரமாமிசம் சாப்பிடுறவங்க அப்படின்னு நம்பப்படுது. அதனால இந்த இடத்துலயும் மனிதர்களுக்கு அனுமதி கிடையாது. அடுத்தது ஈஸ்டர்லேண்ட். பசிபிக் பகுதியில அமைஞ்சிருக்கிற இந்த ஈஸ்டர்லேண்ட் தீவு உலகத்துல இருக்கிற தனிமைப்படுத்தப்பட்டுள்ள இடங்கள்ல இதுவும் ஒண்ணு. இது சிலியோட இணைந்திருக்கிற ஒரு பகுதி. பண்டைய காலத்துல இருந்தே இந்த இடம் மக்களை தனிமைப்படுத்தி வைக்கிற விதத்துலதான் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது ஸ்னேக் ஐலாண்ட். பிரேசில்ல இருக்கிற சம்போலோ அப்படிங்கிற கடற்கரை பகுதியில அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு சதுர அடியிலையும் ஒரு பாம்பையாவது நீங்க பார்க்க முடியும்.
கோல்டன் பிட் வைப்பர் அப்படின்னு சொல்லப்படுற இந்த பாம்புகள் தான் இங்க அதிகமா காணப்படுது. பிரேசிலோட கடற்படை அதிகாரிகள் இந்த தீவையும் இந்த வகை பாம்புகளையும் காக்க இந்த இடத்தை மூடி மறைச்சு வச்சிருக்காங்க. அதனால மக்களுக்கு இங்க செல்ல அனுமதி கிடையாது. அடுத்தது பொவேக்லியா. இத்தாலியில இருக்கிற இந்த இடம் மக்கள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்ட இடம். பிளேக் நோயால இங்க ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்தாங்க அப்படின்னும் அவங்கள பெரிய பெரிய பிணத்தை எரிக்கும் கட்டைகள்ல வச்சு ஒட்டுமொத்தமா எரிச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு வரைக்கும் இந்த இடத்துக்கு மக்கள் செல்ல அஞ்சுவதாகவும் செல்ல அனுமதி இல்ல அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வருது.